Sabarimala Ayyappan கோயிலில் இருந்து தங்கம் திருடப்பட்ட வழக்கில் மீட்கப்பட்ட தங்கத்தின் அளவை விட கூடுதலாக தங்கம் திருடப்பட்டிருக்கலாம் என சிறப்பு புலனாய்வு குழு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் Sabarimala கோயிலில் உள்ள துவார பாலகர் சிலைகளின் தங்க கவசங்களை பழுது பார்க்கும் பணி பெங்களூரைச் சேர்ந்த தொழிலதிபர் உன்னிகிருஷ்ணன் போத்தி என்பவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. சென்னையில் உள்ள நிறுவனம் ஒன்றில் பணிகள் முடித்து தங்கம் திரும்ப ஒப்படைக்கப்பட்ட போது அதில் சுமார் நான்கு கிலோ தங்கம் திருடப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. தங்கம் மாயமானது குறித்து கேரள உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தியது. இந்த நிலையில் Sabarimala கோயிலில் ஏற்கனவே திருடப்பட்ட துவார பாலகர் சிலைகள் மற்றும் கதவு சட்டங்கள் தவிர தங்கம் பூசப்பட்ட ஏழு செப்பு தகடுகளும் இதே பாணியில் திருடப்பட்டுள்ளதாக சிறப்பு புலனாய்வு குழு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. திருடப்பட்ட ஏழு பொருட்களில் ஒரு சிவன் சிலையும் தசரத தகடுகளும் அடங்கும் என கூறப்படுகிறது. திருடப்பட்ட பொருட்களில் இருந்த தங்கம் சென்னையில் வைத்து ரசாயன கலவையை பயன்படுத்தி பிரித்தெடுக்கப்பட்டிருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். இவ்வழக்கில் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ள சென்னையில் உள்ள சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் உரிமையாளர் பங்கஜ் பண்டாரி மற்றும் கர்நாடகாவை சேர்ந்த கோவர்தன் ரோடம் ஆகியோரிடம் திருடப்பட்ட தங்கம் இருப்பதாக சிறப்பு விசாரணை குழு தெரிவித்துள்ளது. இந்த வழக்கில் இதுவரை Sabarimala நிர்வாக முன்னாள் தலைவர் உட்பட பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.